நாளைக்கு எல்லாரும் புதுசா போட்டுட்டு வருவாங்க, நான் மட்டும் பழைய துணி தான் போட்டுட்டு போகணுமா? என்னத்த பண்ணதுக்கு? எவ்வளவு வாட்டி கேட்டாச்சு. சங்கீதா, ஏ சங்கீதா, இந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியலையே. சங்கீதா, ஒரு வார்த்தை கேட்காமல ஏன் இப்படி இருக்கியான்னு கண்டுடாம போறாவ. ஏ சங்கீதா.
ஏம்மா?
இது பாலை வாங்கிட்டு வர இவ்வளவு நேரமாட்டி?
பாலை வாங்கிட்டு வர நேரம் இல்ல, பூமாரி அக்காள்கிட்ட பேசிட்டு இருந்தேம்மா. நான் வச்சிருக்கேன், காய்ங்க சீக்கிரமா.
ஆ சரி மக்கா.
இப்படி இருக்க?
ஒன்னும் கேட்காத, அமைதியாயிரு. யாரு கேட்க அவ்வளோ அவைய மேல யாரு வரலான்னு அவ இருக்கா. நீ சும்மா இருந்துட்டு போ.
ஏம்மா?
இது சும்மா இருன்னு சொல்லி சும்மா இருந்துட்டு போ நீ.
நீ கோபப்பட்டால் நானும் கோபப்படுவேன். என்னன்னே தெரியல, சும்மா வாயில பாட்டா வந்துட்டு இருக்கு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு.
என்ன டீ, என்ன பார்த்தானே நக்கலவா இருக்கு, ஒரு மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கா?
கடவுளே கடவுளே, இது என்ன கால கொடுமையா இருக்கு. சுதந்திர நாட்டிலே ஒரு பாட்டு பாட எனக்கு உரிமை கிடையாதா?
பாடு, நல்லா பாடு. ஆனா என்கிட்ட நின்னு பாடாத, போட்டி அப்புறம் பாடியாளம் பாட்டு கழுத கரைக்கிற மாதிரி இருக்கு.
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே.
சங்கீதா, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காத, எனக்கு இருக்க கோவத்துல பேர் பத்துக்க.
<laughs> என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி ஜெயிக்கட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே.
எட்டி மிதிச்சேன்னு நினைச்சுக்க போட்டி அப்புறம். எம்மா எம்மா, ஏண்டி ரெண்டு பேருக்கு சும்மா இருக்க முடியலையா நீ? ஏம்மா என்ன பார்த்து ஒரு மாதிரி நக்கல பாட்டு பிடிச்சிட்டு இருக்கா, கோவம் வர மாட்டேங்குது எனக்கு. எட்டி ஒரு வாயும் கை சும்மா இருக்காதாட்டி, அவளை சும்மா இருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எம்மா, ஒரு பாட்டு பாடுறது ஒரு குத்தமா? இந்த மாதிரி என்கிட்ட சண்டை வர?
இட்டி அவ பாடதானே செய்தாலும் உனக்கு என்ன? பாடியவள வெளியே போய் பாட சொல்லுங்க. நானே கடும் கோவத்துல இருக்கேன், என் காது கிட்ட நின்னு பாடிட்டு இருக்கா. காலையில ரெண்டையும் அடிச்சு பத்தி பல்லெடுத்து விடியதோர எனக்கு ஒரு நிம்மதியே இல்லம்மா. அதுல தொல்லை இதுல தொட்டுட்டா, அங்க வந்துட்டா இங்க வந்துட்டான்னு சண்டை போட்டே கொல்லி அழுவேன். ஏம்மா நான் கேட்டது என்னாச்சு? சும்மா காலேஜில் ஃபங்க்ஷன் வைக்காம எப்பவும் என்னால சாரியெல்லாம் எடுத்து தர முடியாது. இருக்கிறத கட்டு, இல்லைன்னா எனக்கு அதை எடுத்து கட்டு. உனக்கு நல்ல மாடல் வேணா அண்ணிட்டு ஒன்று வாங்கி கட்டு.
ஓஹோ, இதுதான் ப்ராப்ளமா?
எம்மா, எப்படிம்மா உங்க சாரி எனக்கு பத்தும்? பிளவுஸ் பத்துமா? யோசிச்சு பாருங்கம்மா. அண்ணிக்கு அது எனக்கு எப்படிம்மா பிளவுஸ் கரெக்டா இருக்கும்? போ, போய் பாரு என்ன சாரி வேணும். நீ சீக்கிரமா எதுன்னு எடுத்து வை. நான் வசந்திட்ட போய் தையல் மட்டும் போட்டுட்டு வரேன், போ. இப்ப ஆக மொத்தத்தில் நீங்க எடுத்து தர மாட்டீங்க, அப்படிதானே? ஆமாட்டி, காலேஜ்ல வாரத்துக்கு ஒரு அஞ்சு ஃபங்க்ஷன் எடுப்பாவ. எல்லாத்துக்கும் புது ட்ரெஸ் தான் போடணும்னா நான் அவ்வளோ பெரிய பணக்காரியும் கிடையாது. நீ அப்படி பணக்கார குடும்பத்திலயும் பிறக்கல, புரியுதா? போ, ஒழுங்கு மரியாதை உனக்கு அதை எடுத்து விடு, இல்லைன்னா அண்ணிட்ட போய் ஒன்று கேளு. எல்லா பிள்ளைகளும் புதுசு புதுசா போட்டுட்டு வருவாங்க, நான் மட்டும் எப்பவுமே பழசு. காலையிலேயே கோபத்தை ஏத்திட்டு இருக்காத. ஒரு வீட்டுல சத்தம் கேக்குதாட்டி, நம்ம வீட்டுல தானே இப்படி கேட்டுட்டு இருக்கு. போங்க அம்மா. போறேன். காலேஜ் கிளம்பி எதிர இப்படியே இரு. அதுக்கப்புறம் என்கிட்ட சரியா என்னை வாங்கிட்டு தான் போவா.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு.
பாடாம இருன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எம்மா, எம்மா.
இன்னைக்கு வந்தேன்னு நினைச்சுக்க, ரெண்டு பேரையும் சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன்.
என்னண்ணா இழுவ, சின்ன பொண்ணாவது நல்ல ஐடியா தருவாளா எப்படி? இப்ப அவளையும் தேடி வந்தாச்சு. பாப்போம்க்கா, நமக்கு எப்பவுமே நம்ம சின்ன பொண்ணு தானே, ஐடியா தராமல போயிருவா? சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு. எக்கா, மெதுவா கூப்பிடுங்க. சின்ன பொண்ணுங்க மாமியாரு வந்துட போகுதுக்கா. வந்தா இது இல்ல பிரச்சனை. சும்மா இருங்க. எங்க, அப்ப நீ கூப்பிடு பார்க்கலாம். சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஏய் அம்மா, என்ன மாதிரி எட்டி உதைச்சிட்டா எரும மாடு. சின்ன பொண்ணை கூப்பிடுன்னு சொல்லி அவ ராகம் பாடிக்கிட்டு இருக்கியா, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு. ஏய் சின்ன பொண்ணு, எழும்புடா இழுவ. இந்த மாதிரி எட்டி உதைக்க வேலையெல்லாம் வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. எப்பவும் பொறுமையா போற ஆளு இந்த உமா கிடையாது. மிதிச்சா இல்லையா ஜெயா, மிதிச்சு காலு ஒடிஞ்சு போவ. பின்ன என்னண்ணா, நீ கூப்பிடியதை பார்த்தா கோவம் வராதவனு கூட கோவம் வரும். ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே கூப்பிடியா, இழுத்துக்கிட்டு.
வா வசந்தி. என்ன வசந்தி, இவ்வளவு தூரம் வந்திருக்கா?
ஆமாக்கா, சும்மாதான் சும்மாதான் பேசிட்டு போல வந்தேன்.
இப்ப எல்லாம் என்னமோ முன்னாடி மாதிரி வரதே கிடையாது. ஏன், உன் மாமியார் வந்ததாலையா?
ஐயே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நான் எப்பவும் போலதான் வருவேன் போவேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன சின்ன பொண்ணை பார்க்க வந்தீங்களாக்கா? இந்த வர சொல்லியம்மா.
அது வந்துக்கா, ஏக்கா உங்களை தான்.
இல்ல இல்ல, நீங்க அவளை தான் பார்க்க வந்திருப்பிய, நான் வர சொல்றேன்.
என்னக்கா, இது பெரிய மாற்றமா இருக்கு. சின்ன பொண்ணுங்க மாமியாரு இப்படி பேசிட்டு போகுது. சின்ன பொண்ணை வர சொல்லியேனே, ஆச்சரியமா இருக்கு, அதிசயமா இருக்கு. ஒருவேளை சின்ன பொண்ணுங்க மாமியார் திருந்திட்டா இருக்காங்க.
ஏக்கா.
வாணா வா. என்ன ஒரே கொண்டாட்டமா இருக்க மாதிரி இருக்கு?
ஏன்க்கா, ஏன் அப்படி சொல்றிய?
இல்ல, சாதா உன்னை தேடி வந்தாலே உன் மாமியார் அப்படி நிற்கும். இப்ப என்ன புதுசா நான் என்ன வர சொல்லிட்டு போகுது?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ என் மாமியாருக்கு எனக்கு சண்டையே வராது. ரெண்டு பேரும் எப்பவும் ஒற்றுமையாக தான் இருப்போம்.
எப்பல இருந்தோ?
அதான் உடம்பு சரியில்லாமல் இருந்தில்லக்கா, அதுலேருந்து என் மாமியார் என்ன ஒன்றுமே சொல்லாது பார்த்துக்கிடுங்க.
எத்தனை நாளைக்கோ பாப்போம்.
ஒரு வீடுக்கு சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே. என்ன அக்காளும் தங்கச்சியும் தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறிய?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, என் வீட்டில் மைனியார் வந்திருக்கா இல்லையா, இவளை எப்படி விரட்டுறதுன்னு தெரியல.
இதுக்கா என்ன தேடி வந்திய?
ஆமா, நீ என்ன நல்ல ஐடியா கொடுப்பா. என்ன சின்ன பொண்ணு, என்ன பண்ணலாம்?
ஏக்கா, இது ரொம்ப ஈஸி. அவளுக்கு மாமியாருக்கு ஃபோன் பண்ணி என்னத்தையாவது போட்டு விடுவோம். அப்போ கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறேன் இல்லையா?
நாங்க தான் போட்டுவிட்டோன்னு அறிஞ்சா தீந்து இல்லைன்னா என் வீட்டில் உள்ளவன் என்ன உயிரோட விடுவானே நினைக்கியா நீ?
நீங்கள் ஏன் உங்களை மாதிரி பேசுறிய? நம்ம ஏதோ ஒரு நம்பர்ல தான் ஃபோன் பண்ணி பேசுவோம்.
ஆமா பத்திய சின்ன பொண்ணு, நல்ல ஐடியா தான்.
சரி, இப்போவே பேசுவோமா இல்லை இப்போ?
வான வான, நல்ல விஷயங்களை தள்ளி போடவே கூடாது. வா வா, உடனே போய் பேசிடுவோம்.
ஏக்கா, ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்கள் அத்தைட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
ரொம்பவும் தான் படம் காட்டாம போ முதல்ல. பாத்தியா, முதல்ல மாமியார மருமோனும் கீரியும் பாம்பு மாதிரி இருந்தாடுவ. இப்ப பாரு என்ன ஒற்றுமை. ஆமாக்கா, ஆக 2 நாள்ல இவ்வளவு ஒற்றுமையா? ஆச்சரியமா தான் இருக்கு. நம்ம வீட்லயும் இருக்கேளவளே மாமியார் நாத்தனாரணி. ஒரு ஒற்றுமை கிடையாது. இங்க பாத்தியா எவ்வளோ ஒற்றுமணி. மாமியார்ட்ட சொல்ல போயிருக்கானா, எத்தனை நாள் மாமியாருக்கு தெரியாம நம்ம கூட வந்துட்டு ஜன்னல் ஏத்தி சாடி இருப்பா. அதெல்லாம் மறந்து போச்சு போல. ஆமா அக்கா, ஆச்சரியமா தான் இருக்கு. எத்தனை நாளைக்குன்னு பாத்துருவோம்.
பாத்தியா, அங்கே கை வச்சு இங்கே கை வச்சு கை லேஸில் அடி வயத்துலேயே கட்டி வைக்கிறீங்களே.
வா சின்ன பொண்ணு வா.
போங்க போங்க, வாரேன்.
சின்ன பொண்ணு, இன்னைக்கு என்ன பிளான் பண்ணியாவது அவளை இந்த வீட்டுல இருந்து முதல்ல விரட்டணும். ஆமா சின்ன பொண்ணு, ரொம்பவும் தான் கொடுமைப்படுத்திட்டு இருக்காளோ பத்துக்க. இந்த ஒரு உதவியும் பண்ணி தந்துரு சின்ன பொண்ணு.
கண்டிப்பா உமா, கண்டிப்பா பண்ணிடலாம்.
சின்ன பொண்ணு, இப்ப எப்படி பேசுறது?
அதான் யாருக்கும் தெரியாம ஒரு சிம் வச்சிருக்கிறீங்களாக்கா, அதை கொடுங்க, நான் பேசி அதுலேருந்து.
ஆ சரி சரி, எப்படியாவது பேசி இவளை வீட்டுல இருந்து கிளப்பி விட்டுரு. முதல் டிக்கெட்டு ரேவதி. ரேவதி கிளம்புனானா கண்டிப்பா அஸ்வினி பின்னாடியே போயிடுவா.
சரிக்கா, பேசுவோம். இப்போ என்ன, ரேவதிய மாமியார்கிட்ட தானே பேசணும்?
ஆமா ஆமா, ஆனா பேசும்போது நம்ம ஊருக்கு அந்த ஊருக்கு சம்மந்தம் இருக்கிற மாதிரியே பேசாத. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி பேச, சரியா? ஆமா சின்ன பொண்ணு, நாங்க மட்டும் இப்படி பேசணும்னு எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைச்சிக்க, எங்க ரெண்டு பேருக்கும் கஞ்சி கிடைக்காது. அதனால கொஞ்சம் வேற ஆள் மாதிரியே பேசன்னா.
என்ன உமா, பேசுறதுக்கு எனக்கா சொல்லி தரணும்? நான் என்ன கரெக்டா பேசியேன்.
நே, சொதப்பிட மாட்டா இல்லையா?
என்னக்கா, நம்பிக்கை இல்லையா? இப்படி காட்டிட்டிய. நான் எல்லாம் மிமிக்ரி வாய்ஸ்ல ஆஸ்கார் அவார்டே வாங்கியிருக்கேன் தெரியுமா?
நம்பலாம் தானே சின்ன பொண்ணு?
அட நம்புங்கக்கா, நம்பி போனை எடுங்க, நான் பேசியேன்.
அண்ணா, வாரது யாரு? பரமேஸ்வரி தான். ஐயோ, இவளை இப்ப விட்டா பிடிச்ச முடியாதே. சின்ன பொண்ணு, நீ என்ன பேசுன, நீ ஒரு டைலாக் எல்லாம் யோசிச்சுட்டு இரு. நான் இப்ப வந்துடுறேன். ஏக்கா, இப்ப எங்க போறிய? இப்ப வாரேம்னா.
என்ன உங்க அக்கா இவ்வளோ வேகமா ஓடுது, எங்கேயோ?
ரொம்ப தான் வேகமா போறா. வா சின்ன பொண்ணு, இவ மேல எனக்கு பல நாளா டவுட் இருக்கு, என்னன்னு போய் பாத்திரலாம்.
ஐயே, இவளா? இவ கண்ணுல படக்கூடாதுன்னு இப்படி வந்தேன், எப்படி பார்த்தா?
என்ன பரமு, ஒளிச்சு போற மாதிரி ஒளிச்சு போறா?
ஐயா வசந்தி, நான் ஒளிச்செல்லாம் போகல. இல்ல, இந்த ஊர்ல வந்தேன், பஸ் ஸ்டாப்புக்கு வந்தேன்.
இந்த ஊர்ல வந்தீங்களா, பஸ் ஸ்டாப் வந்தீங்களா? ஏன் வாடகை பணம் வரவும் இல்லை, வட்டிக்கு வாங்கினதை பத்தி பேசவே இல்லை.
என்ன உமா, வட்டி கிட்டின்னு பேசுது?
எனக்கு அப்பவே இவ மேல ஒரு டவுட் இருந்து சின்ன பொண்ணு. இவ அத்தாங்கிட்ட இருந்து ஆட்டைய போடிய பைசாயை எல்லாம் வட்டி கூடியா பாத்துக்க.
அது வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா, இன்னும் என் வீட்டுக்காரங்களுக்கு சம்பளம் வரல பாத்துக்க, அதனால தான் வசந்தி.
பணம் வாங்கும்போது என்னக்கா சொன்னிய? எல்லாம் கரெக்டா அந்த மாசத்துக்கு மாசம் கரெக்டா தந்துருவேன் எடுத்துருவேன் தானே சொன்னிய. இப்ப என்ன லேட் ஆகுது லேட் ஆகுது சொன்னிய? நான் ஃபோன் பண்ணா கூட அட்டன் பண்ணல, ஏன்?
இல்ல வசந்தி, கையில வேற பைசா இல்ல. நீ உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல, அதனாலதான்.
காலையில கூட என்கிட்ட மீன் வாங்க 5 பைசா கிடையாதுன்னு சொன்னா சின்ன பொண்ணு. இப்ப பாரா, பரம்பரை கந்து வட்டிக்காரிய மாதிரி பேசியா.
அதானே.
இங்க பாரு பரமு, சும்மா சும்மா என்னால எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது பாத்துக்க. அந்தந்த டைம் உள்ள ரூபாயை அந்தந்த நேரம் போட்டு விட்டுறணும்.
இந்த ஒரு மாசமும் கொஞ்சம் லேட் ஆயிட்டு வசந்தி, அடுத்த மாசத்துல இருந்து கரெக்டா போட்டு விட்டுறியே.
ஒவ்வொரு மாசமும் நீ இந்த கதை தான் சொல்லியா? உனக்கு தந்தே 6 மாசம் ஆகுது. 6 மாசமா இப்படிதான் போட்டு இழுத்தடிச்சிட்டு இருக்கா.
அடக்கடவுளே, 6 மாசமாவா? பாரு பாரு உமா, நமக்கு எதுவுமே தெரியாம இருந்திருக்கு.
கையில இல்ல இல்லன்னே சொல்லி சாதிச்சிட்டாளே. பாத்தியா?
வரட்டு, இதை பத்தி இதுகிட்ட எதுவுமே கேட்க கூடாது. சாடமாடியா பேசுவோம், உண்மையை உளறியாளான்னு பார்ப்போம்.
வா வா, இவ்வளோ வேற பார்த்தாளா என்னன்னு தெரியலையே, காணல. ஒவ்வொரு நேரமா இப்படி வந்து சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன். ஒழுங்கா போட்டுடைய வழியை பாரு.
ஆ சரி வசந்தி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.